வாழ்க வளமுடன். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த இனிமையான மாலை வேளையிலே உங்கள் அனைவரையும் மிக்க அன்போடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்திக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கி காலையில் நான் ராதாகிருஷ்ணன் ஐயா வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போது போயிருக்கும்போது சில டிஸ்கஷன்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது கருத்து ரீதியாக சார் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ குறிப்பாக அதிர்வலைகள் பற்றி அவங்க பேசினாங்க. உதாரணத்துக்கு நம்ம எல்லாமே இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இது ஒரு அலை இயக்கம் மூலம் தான் உங்கள் காதில் வந்து கேட்குது. அப்போ எல்லாமே அலை இயக்கத்துக்கு உட்பட்டு இருந்தாலும் அந்த அலை இயக்கங்கள் அதிர்வலைகள் மூலம் தான் நடக்குது அப்படிங்கிற விஷயத்த பேசிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் இன்னொன்று சொன்னாங்க, இந்த அதிர்வலைகள் மூலம்தான் நம்ம கனெக்டடாக இருக்கிறோம். எல்லாமே பிரபஞ்சமே அதிர்வலைகள் மூலம் கனெக்ட் ஆகி தான் இருக்குது. ஒரு பொருள் நகர்ந்தாலும் சரி, அந்த இடத்துல இருந்தாலும் அது அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்குது. அப்போ நம்ம மனதில் நல்ல எண்ணங்கள், நல்ல மாதிரியான குணங்கள் எல்லாம் இருக்கும்போது நம்மிடமிருந்து செல்லக்கூடிய அதிர்வலைகள் நல்ல அதிர்வலைகளாக இருக்கும். அப்போது நீங்கள் ஒரு மகானை நினைத்தீங்கன்னா, மகான்கள் என்பவர்கள் உயர்ந்த மா மனிதர்கள், அவர்களோடு அது ரீச் ஆகும். அதே போல் ஒத்தவை ஒத்தவையோடு இணையும் அப்படிங்கிறது போல் நல்ல மனோநிலையோடு இருக்கக்கூடிய அதிர்வலைகள் இன்னொரு நல்ல நிலையோடு இருக்கக்கூடிய அதிர்வலைகளோடு இணைந்து சில விஷயங்களை அதை செய்யும். இதை குறிப்பாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா, பிரபஞ்சமும் நாமும் இணைந்து தான் இருக்கும். நீங்கள் நல்ல மனநிலையோடு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பிரபஞ்சம் என்ன செய்யும் அப்படின்னா உங்களுக்கு தேவையானதை அந்த அதிர்வலைகள் மூலமோ கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த விஷயத்தை ராதாகிருஷ்ணன் ஐயா பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், நான் ஐயாட்ட என்ன கேட்டுக்கிட்டேன் அப்படின்னா, ஐயா நீங்கள் இதை வந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணுறது நல்லா இருக்குது, அப்போது வரக்கூடிய கன்னியாகுமரி பயிற்சியில் ஒரு மெயின் சப்ஜெக்டாக நீங்கள் இதை பேசுங்க, நம்மக்கிட்ட இருக்கிற அதிர்வலைகள் பற்றி அவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிடுவாங்களா அப்படின்னு சொன்னேன். சரி, அதான் கன்னியாகுமரி அதுலேயும் சரி ரிஷிகேஷ் ப்ரோக்ராம்லேயும் அந்த அதிர்வலைகள் பற்றி செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், இதனுடைய நுண்ணிய இயக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா அது ஆச்சரியமாகவும் இருக்கும், அற்புதமாகவும் இருக்கும், நம்மளும் பயன்படுத்தி கொள்ளலாம். உதாரணத்துக்கு இந்த ரோஜாப்பூ இருக்குது, இது வந்து பன்னீர் ரோஜா. அந்த பன்னீர் ரோஜாவிலேருந்து வாசனை வெளியே வருது. நான் நுகர்ந்து பார்க்குற நல்ல வாசனையாக இருக்குது. பொதுவாக ஒரு கேள்வி கேட்குறோம், ரோஜாலேருந்து வாசனை எப்படி வருது அப்படின்னு. காற்றில் கலந்து வருது அப்படின்னு சாதாரணமாக சொல்லுவோம். ஆனால் உண்மையிலேயே காற்றில் கலக்கிறதுக்கு முன்னாடி இந்த ரோஜா எதழிலிருந்து வாசனை வெளியே வரணுமா இல்லையா? வெளியே வரணும். அப்போ அந்த ரோஜா எதழில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், ஃபிசிக்ஸ் படி ஒவ்வொரு பொருட்களும் அணுக்களால் ஆனது. அந்த அணுக்கள் சுழன்று கொண்டே இருக்குது. அப்போ ரோஜா இதழ்களில் உள்ள அணுக்கள் சுழன்று கொண்டே இருப்பதனால அந்த சுழற்சியின் காரணமாக ரோஜாவினுடைய தன்மையான வாசனை என்பது முதல்ல வெளியே வருது. டைரெக்டாக அது வெளியே வரல, டைரெக்டாக அது காற்றுல நமக்கு வரல. ரோஜா இதழுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய அந்த வாசனை என்பது அணுக்களின் சுழற்சி காரணமாக அதிர்வலை காரணமாக அது வெளியே வருது. அப்புறம் அந்த காற்றில் என்ன இருக்குது, அதுலேயும் அதிர்வலை தான் இருக்குது. அந்த அதிர்வலை மூலமாக என்னுடைய நாசிக்கு வருது. என்னோடய நாசிக்கு வந்து என் உடலுக்குள்ளே நிறைய செல்ஸ் இருக்குது. Each and every cells having the rotating. அப்போ அந்த அதிர்வலையில் அந்த வாசனை என் மனசுக்கு எல்லா இடத்துக்கும் கொண்டு போகுது. அதை நான் உணர்றேன். அப்போ இதில் ஒரு ரகசியம் அடங்கி இருக்குது அப்படிங்கிறத நானும் புரிந்து கொண்டேன். ஆகவே நீங்கள் வரக்கூடிய கன்னியாகுமரி பயிற்சியில் கலந்து கொள்ளும்போது இந்த ஒரு கருத்தை ஆழமாக சிந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது என்று உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். ஒரு நல்ல கருத்தாக இருந்ததுனால அந்த ஈவினிங் பயன்படுத்தி கொண்டேன். முடிஞ்சால் எல்லோரும் கன்னியாகுமரி பயிற்சிக்கு மேக்சிமம் எல்லார்ட்டையும் சொல்லுங்கள், வரப்பாருங்க. ரிஷிகேஷ்லேயும் இதே மாதிரி கருத்து வேறும் இன்னும் டைம் இருக்கிறதுனால அவங்க தொடர்ந்து சிந்தனையில் இருக்கிறதுனால புதிய புதிய கருத்துக்கள் கிடைக்கும்போது நம்மள்கிட்ட பகிர்ந்து கொள்ளும்போது அது ஆன்மீக பாதையில் நம்ம செல்றதுக்கு மேலும் நன்றாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு, இன்றைக்கு வந்து கிறிஸ்மஸ் தினம். அந்த கிறிஸ்மஸ் இயேசுவினுடைய ஒரு அது கூட அதிர்வலை தான். அவரும் மிக்க அன்பானவர், கருணை உடையவர், மன்னிக்கும் குணத்தை உடையவர். அந்த இனிய நன்னாளிலே உங்களுக்கு கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வரக்கூடிய புத்தாண்டும் உங்களுக்கு நன்றாக இருக்கட்டும் என்று கூறி வாழ்த்தி நன்றி கூறுகிறேன். வாழ்க வளமுடன்.